ुबे पोट्री गुरुब्रह्मश्री नित्यानन्दरे पोत्री। गुरु இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோடு மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ரேட் பண்ணுங்க மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பம் தேவை நன்றி தெரிஞ்சு தெரிந்த செய்த தெரிந்த செய்த போவோம் தெரியாமல் செய்தமா தெரிஞ்சாதான் பாவம் அறியாம செய்யவே மாட்டேன் அறியாம செய்யறது பாவத்தில் சேராது அறியாம எது செய்வேன் இப்போ இவர் உட்காந்துங்கிறாரு நான் இப்படி நடந்து போகிறேன் போகும்போதே இப்படி வச்சுப்பிட்டு போயிட்டு சாரிங்க தெரியாது பட்டுச்சுங்க அது எப்படி தெரியாத போடுவோம் அது எப்படி தெரியாத போடும் ஒன்று மந்தானே வச்சேன் தெரியாத போடும் ஆனால் நான் போகும்போதே அவர் கையை காலை நீட்டித்தார் தெரியாத பட்டுது அது தெரியாதப்பட்டது அப்போது மனிதன் தெரிஞ்சே தான் சில தவறுகள் செய்கிறோம் சில தவறு தெரியாமல் நடக்கும் தெரியாமல் நடக்கிறதுக்கு பாவமே கிடையாது தெரிஞ்சு நடக்கிறதுக்கு தான் பாவம் ஒரு கோழியை வந்து தெரியாமல் பிடிச்சி அத்துக்குன்னு துண்ணுவேன்னு பியா சொல்லு தெரிஞ்சு தானே துண்ணுவேன் மீன் கடைக்கு போய் ஒரு ஒன்றரை கிலோ மீன் வாங்கினு அந்த தெரியாத துண்ணுவியா எது துண்ணுவேன் உன் பொட்டை போய் ஒட்டு எடுத்துன்னு தெரியாத அனுப்பியா எது தெரியாமல் நீ சொல்லு ஒரு மனிதன் தெரியாமல் எதை செய்வான் குழந்தை பருவத்தில் ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ள பதினஞ்சு வயசுக்குள்ளே கூட தெரியாமல் எது எப்படி செய்வான் நல்ல கெட்டு தெரியாதுங்களா நல்லது கெட்டது தெரியாது ஆனால் தெரியாமல் எதையுமே யாருமே செய்ய முடியாது ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுவது தாய் பக்கத்து வீட்டில் பொம்பளை உட்காந்து அதுக்கிட்ட அப்போது பாருங்க தாய் உட்காந்தா வந்து போயிட்டு இல்லை அப்போ அந்த பிறந்த குழந்தை கூட தாய் தெரியுது தெரியாமல் யாரும் எதையும் செய்யறதே கிடையாது எல்லாரும் தெரிஞ்சு தான் செய்துங்கிறோம் சில பேர் தெரிஞ்சு நன்மையை செய்கிறான் சில பேர் தெரிஞ்சு தீமையை செய்கிறான் அவ்வளோதான் வித்தியாசம் தெரியாமல் எப்படி எதை தான் செய்ய முடியும் நீ தெரியாமல் கன்னியாகுமரி கேக்கு இப்படி வருவேன் அதனால இந்த தெரியாம தெரியாமன்ட்டு ஏமாத்த கூடாது எப்பவுமே எதை செய்தும் நான் தெரிஞ்சுதான் ஒரு காரியத்தை செய்தேன் ஒரு கெடுதல் செய்யறேன் இது கெடுதல் தெரியாம நான் செய்ய சொல்ல முடியாது அது தன்னை தப்பிக்க வைக்கிறதுக்கு பேசுற பேச்சு ஆனால் தெரியாம எந்த செயலும் உலகத்துல யாரும் செய்ய முடியாது தெரிஞ்சுதான் செய்வான் அதனால எல்லா செயலும் தெரிஞ்சு தெரிஞ்சு செய்யறதெல்லாம் பாவம் தான் சரி சார் நீங்க சித்தரை பத்தி பேசுறதுன்னு கருதி இல்ல சித்தரை பத்தி வேணா சித்தரை பத்தி அதெல்லாம் பெரிய இடம் இல்ல சித்தர் சமாதி நீங்க இல்லன்னு சொல்லி இருக்கீங்க மகான்கள் சமாதிக்கு இருக்கு வந்து அவங்க சித்தர்களுக்கு சமாதியே கிடையாதுப்பா முதல்ல மகான்களுக்கு சமாதி உண்டு போகலாம் தப்பு ஒண்ணு கிடையாது கடவுளை அடைஞ்சிடலாங்க ஆமா அதுக்கு போற அந்த சமாதி போயிட்டு வந்தா நல்லதுன்னு சொல்றாங்க ஆமா போகலாம் அந்த ஒண்ணு தப்பு கிடையாது ரெண்டாவது அதுல இருந்து என்ன சக்தி இருக்கும் எல்லா சக்தியும் உனக்கு கோவில்ல போனீங்கன்னா என்ன சக்தி கிடைக்குமோ அத்தனை சக்தியும் சமாதியில கிடைக்கும் ஏன்னா அவனுடைய ஜீவனை வந்து அவன் உடலுக்குள்ள ஐக்கியப்படுத்துறான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷம் அந்த உடல் அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த சக்தி இருந்துக்கினே இருக்கும் அதனால் அது அழிவே கிடையாது அது ஆனால் சராசரி மனுஷன் அப்படி கிடையாது இவன் உடலையே நம்பி வாழ்ந்துவன் அதனால் உடலால் போ போயிடும் உயிர் போன உடனே இந்த உடலை எடுத்து சுடுகாட்டில் போச்சுடுவான் கொலுத்திடுவான் என்ன ஒன்று பண்ணிவிடுவான் ஆனால் ஞானிகள் அப்படி இல்லை அதுலேயே ஐக்கியப்படுத்துகிறான் அதை இல்லையா இப்போ செம்பு இருக்குது செம்பையும் தங்கத்தையும் சேர்த்தா தானே அது நல்ல தங்கமாக மாறுது ஆனால் தனித்து சிம்பாக இருந்தால் என்ன பிரயோஜனம் மரியாதை இருக்குமா இருக்குது தங்கத்தை சேர்க்கும் போது தானே மரியாதை அது மாதிரி இந்த போன உடலும் தனியாக இருந்தால் அதுக்கு மரியாதை கிடையாது இதில் தெய்வ சக்தியை சேர்க்கும் போது தான் அந்த சமாதி நிலை கை கூடும் அந்த சமாதி நிலையில் போகிறதுக்கு எல்லாரும் கிடைக்கும் காலங்கள் கடந்து நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லி நினைக்கிறேன் குடும்பத்தை கைவிடவே கூடாது கைவிட்டமுன்னா நம்ம மனுஷன்றதுக்கு தகுதி இல்லாத போயிடுவோம் எந்த நிலையிலும் குடும்பத்தை விடக்கூடாது நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்குட்டி நம்மளை நம்பி தான் வந்து வந்தது அப்போ அதை நம்ம காப்பாற்றணும் ஆனால் வாழ்க்கைன்றது அது மட்டுமே இல்லை நம்மளையும் நம்ம காப்பாற்றிக்கணும் ஒரு நாள் எல்லோரையுமே குடும்பம் வெளியே தள்ளும் அந்த வெளியே தள்ளுற காலத்தில் நமக்கு யாரும் இல்லையே நம்ம அனாதை ஆகிட்டுமேன்ற நினைப்பு மனுஷனுக்கு வரதான் செய்யும் நேற்று வந்து நம்ம தாய் தப்புன்னு நம்ம வெளியே தள்ளிட்டோம் நம்ம பொண்டாட்டி நம்ம குட்டின்னு உட்கார வச்சு ஊட்டணும் ஆனால் நம்ம தாய் தப்பை நமக்கு ஊட்டியிருப்பாங்களே இப்படி தான் நம்மளை இப்படி தான் வளர்த்துருப்பாங்களே நம்ம நினைக்கவே இல்லை அதே மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க அதை நினைக்க போதில்ல அதை பற்றதை தான் அது நினைக்க பெருசாக நினைக்க போகுது அது மாதிரி நேரத்தில் கடவுளில் நினைக்கிறதும் நம்மளை நினைக்கிறதும் அந்த தைரியத்தை உண்டாக்குறதும் இந்த ராஜயோகம் மட்டும்தான் தான் காப்பாற்றும் மற்றது எல்லாத்தையும் கலக்கம்தான் உண்டாகும் இனிமேல் என்ன செய்ய போகிறோம் நம்ம சம்பாரித்ததெல்லாம் பிள்ளைங்களுக்கு எழுதிட்டோம் சம்பாரிச்சதெல்லாம் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிட்டோம் நம்ம அனாதி ஆகிட்டோமே நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்ற நினைப்பு வரதான் செய்யும் அந்த நினைப்பு வரக்கூடாதுன்னா நம்ம இளமையிலேயே போகணுமே தவிர இதை எல்லாத்தையும் நான் ரெண்டு பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுங்க எனக்கு இந்த குடும்ப பிரச்சனை இருக்குதுங்க இதை தீர்த்துட்டு வந்துடுனா நீ தீர்த்துட்டு வரும்போது உன்னுடைய நிலமை சரியில்லாத போய்டும் நீ பாடம் பண்ணால் கூட முடியாத போய்டும் ஏன்னா இந்த பாடம் பண்ணணும்னா மனசு நிற்கணும் மனசு நிற்கணும்னா நீ அமைதியான நிலையில் இருக்கணும் அப்போ தான் வீட்டில் பிள்ளைங்க அடித்து பொண்ணு அடித்து பொண்டாட்டி அடித்து பொண்டாட்டி திட்டி பிள்ளைங்க திட்டி நீ இந்த பாடத்தை வாங்கிட்டு போனால் கூட உன்னால் செய்ய முடியாது அதனால தான் நான் சொல்கிறது இளமையிலே இந்த பாடத்து வாங்குங்க இதனால் ஒன்று காட்டுக்கிட்டு ஓடி போக மாட்டேங்க யாரும் இதை பயப்பட வேண்டிய வேலையே கிடையாது பயப்படுற விஷயமே கிடையாது கடவுளை வழிபாடுறதுல உண்மையாக கடவுளை வழிபாடுனா முதல்ல தன்னை தேடணும் தான் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது எவனாவது கண்டுபிடிச்ச உண்டா அப்படின்னா மகான்களால் தான் முடியும் மகான்கள் முதல்ல என்ன பண்ணாங்க தன்னை தேடி எடுத்தாங்க தன்னை தேடின பிறகு தான் கடவுளே தெரிஞ்சது அது மாதிரி நீங்கள் உங்களை தேடி எடுத்திங்கன்னா கடவுள் தெரியும் கடவுளுடைய அனுகிரகம் தெரியும் கிடைக்கும் தைரியம் வரும் யார் தெய்வம் தேவையில்ல நமக்கு இறைவாக இருக்கிறான்ற பயம் போய்டும் அதனால் தைரியமாக இதை எல்லோரும் இளமையிலே வரணும் அதுக்கு தான் நான் இவ்வளோவோ பேசினுக்கிறேன் இன்றைக்கி பல நாடுகள்லேருந்து பல இதுலேருந்து வராங்க இந்த பாடம் பண்ணணும் உண்மையான நிலையை அடையணுன்னா மனசு அமைதி பெறணும் மனம் போய் ஆன்மாவில் சேர்ந்தால் மட்டும்தான் ஞானம் தெரியும் மனம் மனமாக இருந்து ஆன்மா ஆன்மாவாக இருக்கிற வரைக்கும் ஞானம் தெரியாது அப்போ நம்ம மனசை முதல்ல அமைதிப்படுத்திக்கணும் அமைதிப்படுத்திக்கினா தான் நம்ம இதை தெரியும் அமைதிப்படுத்தணும்னா என்ன பண்ணோம் நம்ம மூச்சு அடங்கணும் மூச்சு என்ன பண்ணோம் நல்ல குரு கிட்ட போகணும் இதுக்கு தான் சொன்னான் திருமலர் ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விரகறிவார் இல்லை கூரியநாதன் குருவொருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே நான் நல்ல குரு கிட்ட போய் சொன்னபடி செய்திங்கன்னா இந்த மூச்சு அடங்கிடண்டா இல்லைன்னா இதை அடங்காது அதாவது திசையில் ஓடிக்கினே இருக்கோம் ஒன்று பேசுறது கேட்கும் ஒன்று மோ செய்கிறது மோடுறதை பார்க்கும் ஒன்று பே பேசும் இப்படி அதை திசையில் போகும்போது மனம் நிற்காது ஏன்னா மனத்துக்கும் இந்த நாலு அஞ்சு புலனுக்கும் கனெக்ஷன் உண்டு இந்த எல்லாம் மகான் சொல்கிறாங்க மகான்கள் எல்லாம் பேசுகிறாங்க நிறைய பேர் பேசுகிறாங்க அவங்க எல்லாம் பார்த்தா சரியை கிரியை யோகம் பேசுகிறாங்க ஆனால் ஞானத்தை பற்றி யாரும் பேச மாட்றாங்க ஞானம்னா என்ன சரியை கிரியை யோகம் இது மூணு பொருளும் இந்த உடலோட உழவின்னு அனுபவிக்கிற ஒரு விஷயங்கள் யோகம் இப்போ நான் பண்ணுறேன் நான் பாடம் பண்ணுறதற்கு நானும் இருக்கிறேன் இறைவனும் இருக்கிறான் பாடம் பண்ணி நல்லா டீப்பாக போனேன் அங்கே யாருக்குத்தேன் நானும் இல்லை நான் இல்லாததுனால அவன் இறைவனும் இல்லை இறைவன் போடுவான் நான் இருந்தால் தான் அவன் வருவான் நானே இல்லாத ஒரு இடத்துல இறைவனுக்கு வேலை இல்லை அப்போ பாடம் பண்ணும்போது நான் இருக்கிறேன் எதிரில் இறைவனும் இருக்கிறான் அவனை நோக்கி நான் போகிறேன் பாடம் பண்ண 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 அகண்டு விரிஞ்சிருந்த என் மனசு ஒரு புள்ளியில் போய் போது என்னாகும் நானும் இல்லை அவனும் இல்லை அப்போ யாராக இருப்பா அப்படின்னா ஏன் சமைப்பா இரண்டும் இல்லாத அத்துவித நிலையில் நான் இருக்கிறேன் ஆனால் எனக்கு அது தெரியாது இறைவன் எப்படி இருக்கிறான் என் கூட இருக்கிறான் எனக்கு தெரியுமா எனக்கு தெரியாது ஆனால் மகன்கள் சொல்லிக்கிறாங்க அப்பா உனக்குள்ள தான் இறைவன் இருக்கிறான் ஐயா வார்த்தைக்கு வார்த்தை சொன்ன டே ஏன்னா காடு மாலாம் போய் சுற்றுற ஏன்னா கோயில் குழம்பு தான் உனக்குள்ளே தானே இருக்கிறான் அப்படின்னு யார் சொன்னதே ஐயா சொல்லுங்க ஏன்னா அவருக்கு புரிஞ்சிச்சு ஆனால் சராசரி மனுஷன் எனக்கு புரியுமா புரியாது இது இறைவனுக்கும் குருவுக்கும் மட்டுமே தெரிஞ்ச விஷயம் ஆனால் ஐயா என்ன பண்ணுறாரு நானும் அந்த நிலையை எட்டி பிடிக்கணும்னு தான் இந்த பாடங்களெல்லாம் அப்போ இதெல்லாம் செய்யக்கூடிய செயல்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் சரியே கிரியே எல்லாம் செயல் எங்கே முடியுதோ அங்கே இருந்தால் தொடங்குறது தான் ஞானம் அங்கே செயல் இல்லை ஏன்னா நான் இல்லை நான் இருக்கிறவருக்கு செயல் இருக்கும் நான் போனால் செயல் இல்லை செயல் இல்லாத ஒரு நிலையில தான் ஞானம் ஊற்றெடுக்கும் அப்போது அதை யார் பேச முடியாது செயல்படுறவன் யாரும் ஞானத்தை பற்றி பேச முடியாது அதனால் தான் இங்கே இருக்கிறவங்க யாரும் பேசதில்லை அதை பேசக்கூடிய ஒரே ஒரு ஆத்திர ஆத்மா யார் நம்ம ஐயா மட்டும்தான் அவரோட வாயிலேருந்து வந்த ஒரு ஒரு விஷயமா இது ஞானத்தை பற்றி மட்டும்தான் வேறு யாருக்கும் அந்த தகுதியில் ஏன்னால் செயல்படலை இன்னும் செயலே தான் இருக்கிறாங்க அதோட முத்தின நிலையை யாரும் அனுபவிக்கலை அதனால் ஞானத்துக்கிட்ட யாரும் போகவும் இல்லை ஐயா மட்டும் போனா அந்த சுவையாக அவர் அணிஞ்சு அணிஞ்சிட்டாரு நம்மளை அனுபவிக்கும் தூண்டுறாரு அப்போ சாப்பிட்ட ஆளை தான் எப்போ நீயே போய் சாப்பிடுப்பான்னு சொல்ல முடியும் நானே சாப்பிடல அப்போ நான் இன்னொருத்தர் யாரும் சொல்ல முடியும் அதனால் இங்கே எல்லோரும் ஞானத்தை பற்றி பேசதில்லை சரியை கிரியை யோகம் இதையே பெரிய விஷயமா இங்கே பேசினார் ஒரு கும்பல் கொடுத்து ஞானத்தை எட்டி பிடிக்கல ஏன்னா நான் அந்த பழத்தை சாப்பிடல நான் அந்த பழத்தை சாப்பிடலன்னு நான் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது அப்போ இங்கே இருக்க இருக்கிற எல்லாரோட எல்லை எதுனா யோகம்தான் ஐயா மாதிரி கரை கண்டவர்களால் மட்டும்தான் ஞானத்தை பத்தியே பேச முடியும் இந்த மூணு பொருளும் அவங்களுக்கு குப்பை ஒன்று தான் சொல்லுவார் டேய் பாடம் பண்ணு பாடம் பண்ணாமல் நீ வார்த்தைக்கு வார்த்தை வாதம் பண்ணி தெரியாத இது உன்னை உன்னை தூக்கி ரோட்டில் போட்டுரும் இங்கேருந்து நீ வீ வீட்டிலேருந்து வெளியே வந்ததே பெரிய விஷயம் வெளியே வந்தவன் இறைவன் வந்து பெரிய விஷயம் இறைவனை தண்ணவன் அங்கே நிற்கிறது அதை விட பெரிய விஷயம் அப்போ நீ நிற்க பாடுகிறமே தவிர பேசி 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 உன் நிலையை தாழ்த்து கொண்டு போயிடாத அப்படின்னு நம்மளை அறியாமலே நம்மளை அப்படியே ஒரு மெழுகை எப்படி ஒன்றா பண்ண முடியும் அந்த மாதிரி பண்ணுறார் ஏன்னா ஞானம் அந்த ஞானம்ன்ற ஒருத்தர் அடைஞ்ச ஒருத்தரால் தான் ஞானத்தை பற்றியே பேச முடியாது அவரது வாழ்லேருந்து தவறி கூட வேற ஒரு வார்த்தை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது சரிங்களா அவர் தூக்கத்தில் இருப்பார் தூங்கிட்டு தான் இருப்பார் நான் நினச்சின்னு இருப்பேன் அவரை போய் பார்ப்பேன் ஏதோ ஒன்று சொல்லணும் அவர்கிட்ட யாரோ வந்திருக்காங்க நான் எழுப்பணும் நான் போகும்போது அவர் என்ன பண்ண தூக்கத்தில் இருக்கிற மனுஷன் கையில் காட்டுவார் யாருக்கோ எங்கேயோ காட்டிகிட்டு இருக்காரு உடல் தான் இங்கே இருக்குது சரி சரி போ போ அதை பண்ணு ஆ போனுவார் யாருக்கு சொல்கிறார் அவர் எங்கேயோ யாருக்கோ வழிகாட்ட யாரால் முடியும் ஞானமே வடிவமான ஒருத்தரால் தான் வழிகாட்டிக்கின்னு இருக்கவே முடியும் தூக்கத்தில் கூட உடல் அளவில் அவர் தூங்கிட்டார் ஒரு இடத்துல தூங்கிட்டார் ஆனால் அவர் சிந்தனை செயல் எல்லாம் என்ன சே தான் சீடன் தண்ணியே நம்பி யாரெல்லாம் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் வழிகாட்டிக்கிறார் இதை நானும் தினமும் அனுபவிச்சிருக்கேன் சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்